அவங்க இறந்து போகும்போது அவங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாமே இருந்தும் அவங்க வாழாமல் இறந்து போயிடுவாங்க. அது ஏன் அப்படிங்கிற விஷயத்துங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு ஜாதகர் பிறக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. பிறந்து சரியாக அவருக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் சிறப்பாக சரியாக அமைஞ்சு அவங்க நல்லா சம்பாரிச்சும் வச்சுருவாங்க. சம்பாதிக்கிறது அப்படின்னா பணத்தை மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு கௌரவம், புகழ் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சம்பாரிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே இருந்து அவங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு ஆயுள் அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு முப்பது வயசு, ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிற அளவில் மட்டும்தான் அவங்களுக்கு ஆயுள் இருக்கும். அவங்க பிறக்கிறப்பவே அவங்களுக்கு இவ்வளவு தான் ஆயுள், அந்த ஆயுள்குள்ளே இவங்க இது எல்லாமே அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு விதிக்கப்பட்டதாக தான் இருக்கும்.